சரிகமபால ஒருத்தர் டேஞ்சர் சோனுக்கு போக போறாராம். என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. saregamapa நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய யுனிக் பெர்ஃபார்மன்ஸுமே அழகா பார்க்கப்படுது. நிறைய கமர்ஷியல்ஸ் இல்லாம ஓரளவுக்கு அவங்களுடைய டேலண்ட்டு, பேக்ரவுண்டு, அதுக்கப்புறமா சில சமயம் அழ வைப்பாங்க, எல்லாமே இருக்கும். அந்த வகையில செந்தமிழன் அவரை பத்தி சொல்லணும்னா புவரான பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பையன். அது மட்டும் இல்லாம அவருடைய டேலண்டே பெருசா பார்க்கப்படுற ஒரே விஷயம் அவரோட ஜேர்னர்ல அவரோட டோன்ல அவருக்கு ஏத்த மாதிரி செம்மையா பாடல்கள் பாடுவாரு. அவரோட ஸ்டைல் வந்து யூனிக்காவும் டிஃப்ரெண்டாவும் இருக்கனால ரசிகர்கள் நிறைய பேருக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவருக்கு ஒரு வேளை இன்ஜஸ்டிஸா ஏதாவது நடந்துச்சுன்னா ஷவுட் அவுட்ஸுமே சோஷியல் மீடியால அதிகமா இருக்கும். அது ரீசெண்டா இனியா அவர்களுக்கு எதுக்கு நீங்க கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க, இவருக்கு கொடுத்துருக்கலாமேன்ற லெவலுக்கெல்லாம் போயிருக்கு. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இந்த வாரம் இருந்திருக்கக்கூடிய ரவுண்ட்ல கொஞ்சம் நெகட்டிவான சில விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப செந்தமிழன் இருக்கார் இல்லையா, அவரை பொறுத்த வரைக்கும் சாந்து பொட்டு சந்தன பொட்டு பாட்டை அவரோட டோன்ல பாடியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முதல்ல மேம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, இது அந்த பாடலுடைய ஒரிஜினல் வெர்ஷன் மாதிரி வராது, லிரிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அடுத்து ஒவ்வொரு ஜட்ஜஸும் கமெண்ட் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பண்றது பாடுறது எல்லாமே வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு, ரசிக்கிற மாதிரி இருக்கு, எல்லாமே எங்களுக்கு புரியுது. ஆனா பெரிய பஞ்சாயத்து இப்ப லிரிக்ஸ் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கு. ஸோ உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே தனித்தனியான ஸ்கோர்ஸ் கொடுத்திருந்தாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் ஆவரேஜா போன மாதிரி இருக்கு. ஏன்னா டாப் ஃபைனலிஸ்ட் இருக்காங்க இல்லையா அப்படின்னு நம்பப்படக்கூடிய எல்லாருடைய வாய்ஸை கம்பேர் பண்றப்ப இந்த வாட்டி கொஞ்சம் செந்தமிழன் கோட்டை விட்டுட்டாரோ அப்படின்ற மாதிரி கேள்விகளும் போயிட்டு இருக்கு. பாசிட்டிவான கமெண்ட் வருது. அடுத்தடுத்து எல்லா பாடல்களும் இந்த மாதிரி உங்க டோன்ல நீங்க பாடும்போது செட் ஆகுமான்றது தெரியல, பார்த்து இருங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ லைட்டா டேஞ்சர் ஜோன் போற மாதிரியான ஒரு தருவாயில தான் செந்தமிழன் இருக்காங்க. ஸ்ரீனி சாருடைய கமெண்ட் எல்லாத்தையுமே ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.